வணக்கம், வாழ்க வளத்துடன். என்னோட பேர் ராஜபூபதி, நிறுவனம் மற்றும் பயிற்றுனர், ரேடியன் ஐஏஎஸ் அகாடமி. போட்டித் தேர்வுகளில், குறிப்பாக TNPSC போட்டித் தேர்வுகளில் மாற்றுத்திறனாளிகள் வந்து நிறைய துன்பத்தை சந்திக்கிறாங்க. மாற்றுத்திறனாளிகளை வந்து TNPSC தொடர்ந்து வஞ்சித்து கொண்டே இருக்கிறது. மற்ற எக்ஸாம்ஸ்க்கெலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்சி, யூபிஎஸ்சி, ஆர்ஆர்பி, பேங்கிங்க்கெலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஸ்க்ரைபை வந்து பார்த்தீங்கன்னா நீங்களே கூட்டிகிட்டு வரலாம். அவங்க கண்டிஷன்ஸ் கொடுத்துருவாங்க, அதை பேஸ் இதை சாட்டிஸ்ஃபை பண்ணுற மாதிரி நீங்கள் கூப்பிட்டு வரலாம். ஆனால் TNPSC வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஸ்க்ரைப் வந்து அவங்களே ஒரு ஸ்க்ரைப் வந்து பார்த்தீங்கன்னா அலாட் பண்ணுவாங்க. அந்த ஸ்க்ரைபு வந்து பார்த்தீங்கன்னா போன தடவை வந்து பார்த்தீங்கன்னா தமிழே ஒழுங்காக படிக்க தெரியாதவங்களாம் அந்த ஸ்க்ரைபாக வந்திருக்கிறாங்க. எஸ்பெஷலி ஃபுல்லி விஷுவலி இம்பேர்ட், சரிங்களா? ஸோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா முழு பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகள். அவங்க அந்த ஸ்க்ரைபை நம்பி தான் அந்த தேர்வே எழுதணும். அது மாதிரி நிறைய ரொம்ப ஸ்லோவாக படிப்பாங்க, ஒழுங்காக வாசிக்க தெரியாது. இதெல்லாம் ஏகப்பட்ட கஷ்டம் வந்து ஆண் தேர்வர்களும் பெண் தேர்வர்களும் வந்து நம்ம ஏற்கனவே முறையிட்டிருக்கிறாங்க. நம்ம ஏற்கனவே அவங்களுக்கு வந்து ஒரு இலவச வகுப்புகள் எடுத்திருக்கிறோம். அந்த மாதிரி உள்ளதெல்லாம் நம்ம கலெக்ட் பண்ணி அதை வீடியோவாக எடுத்து ஏற்கனவே வந்து மாற்றுத்திறனாளிகள் நல ஆணையத்துக்கு வந்து நம்ம அனுப்பிச்சிருக்கிறோம். நம்ம தொடர்ச்சியாக இதை வந்து முறையிட்டு இருக்கோம். இப்போ நீங்கள் யூபிஎஸ்சி தேர்வுகளில் பார்த்தீங்கன்னா நான் நைன்டீன் நைன்ட்டீஸ்லேருந்து கொஷின்ஸ்லாம் நம்ம எல்லாமே ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸாக வந்து நான் கொஷின்ஸ்லாம் அனலைஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு நைன்ட்டீஸுக்கு மேலே நைன்ட்டி ஒன் நைன்ட்டி அதுக்கெல்லாம் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ கூட தெரியும். நான் அப்போ கூட அதை பற்றி கேட்டிருந்தேன் நான். ஏன் அப்படிங்கும்போது தான் அப்போ தான் எனக்கே தெரிய வந்தது. என்ன அப்படின்னா அதுக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய ஜென்ரல் ஸ்டடீஸில் நிறைய மேப் பேஸ்டு கொஷின்ஸ் இருக்கும். அதுக்கு பின்னாடி நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த மேப் பேஸ்டு கொஷின்ஸ் எல்லாமே இல்லாமல் போச்சு. அது முக்கிய காரணம் எதுக்கு அப்படின்னா இந்த விஷுவலி இம்பேர்டு கேண்டிடேட் ஆஸ்பிரன்ட்ஸ் இருக்காங்க, அதுக்காக தான். ஏன்னா அவங்களுக்காக பண்ண முடியாது. அதே மாதிரி தான் இந்த ஜென்ரல் மென்டல் எபிலிட்டியில் அவங்களுக்கு இந்த டயக்ராம்ஸ் எல்லாம் இருக்கக்கூடியதுக்கெல்லாம் எக்ஸம்ஷன்ஸ் கொடுத்தாங்க. இல்லை தனியாக வந்து ஒரு செக்ஷன்ஸ் வச்சாங்க. அதில் எதுவுமே டயக்ராம்ஸ் எதுவுமே இருக்காது, ஒன்லி வெர்பல் மட்டும்தான் இருக்கும். இங்கே TNPSC யில் வந்து பார்த்தீங்கன்னா ரீசனிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா நான் வெர்பல் ரீசனிங் இருக்குது, டயக்ராம்ஸ் இருக்கும், பிக்சர்ஸ் இருக்கும், மேப்ஸ் வந்து ஜென்ரல் ஸ்டடீஸில் இருக்கும். இதெல்லாம் வந்து விஷுவலி இம்பேர்டு எப்படி ஆன்சர் பண்ணுவாங்க, வரக்கூடிய ஸ்கிரைபை எப்படி அதை எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க, ஸ்கிரைபுக்கு எப்படி தெரியும் இதெல்லாம்? இந்த படங்கள் கொடுத்துட்டு அடுத்து என்னதான் வரதா இருக்கட்டும், இல்லை ஏதாவது ஒரு பிக்சர்ஸ் மாதிரி கொடுத்துட்டு இதில் எத்தனை ட்ரையாங்கிள்ஸ் இருக்குது, எத்தனை ரெக்டாங்கிள்ஸ் இருக்குது அப்படிங்கிறத எப்படி வந்து நீங்கள் வந்து ஒரு விஷுவலி இம்பேர்டுக்கு நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணுவீங்க? அதில் இருக்கிறத ஒவ்வொரு கொஷினும் முக்கியம். இதில் வந்து ஃபுல்லி விஷுவலி இம்பேர்டு இருக்காங்க, பார்ஷியலி விஷுவல் இம்பேர்டு இருக்காங்க. பார்ஷியலி விஷுவல் இம்பேர்டு வந்து ஓரளவு அதை புரிஞ்சுக்க முடியும். ஸோ அப்போ அங்கேயும் சமமற்ற தன்மை இருக்கும். நீங்கள் நினைக்கலாம், சார் இவங்களுக்குள்ளேயே தானே சார் போட்டி அப்படிங்கும் போதும். இல்லை, இந்த மாதிரி ஒரு படங்கள் இருந்தால் அவங்களால ஆன்சர் பண்ண முடியும். அதில் ஒரு ஸ்கிரைப் வந்து ஒருத்தருக்கு ஃபுல்லி விஷுவல் இம்பேர்டே வச்சுக்கிங்களேன், ஒருத்தருக்கு வந்து ஸ்கிரைப் வந்து நல்ல ஸ்கிரைபாக இருக்கார், அவராலே அதுக்கு ஆன்சர் பண்ண முடியாத மாதிரி இருக்கலாம். இன்னொருத்தருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு அவருக்கு என்னன்னே தெரியாத மாதிரி இருக்கிறவங்களா இருக்கலாம். இந்த மாதிரி நான் வெர்பல் ரீசனிங்னா என்னன்னே தெரியாமல் புதுசாக ரீசனிங் கொஸ்டின்ஸ் இருக்கிறது மாதிரி இருக்கலாம். அப்போ அங்கேயும் ஒரு சமமற்ற தன்மை நமக்கு தெரியும். ஒரே ஒரு கேள்வியில் ஒருத்தருக்கு வேலை கிடைக்கும் கிடைக்காம போகுங்கிற சூழ்நிலையில் ஏன் T N P S C மடத்தனமாக இந்த மாதிரி fully visually impaired or visually impaired இந்த பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகளுக்கு இந்த மாதிரி கேள்விகள் கொடுக்குறாங்க? இந்த மாதிரி கேள்விகளிலிருந்து அவங்களுக்கு எக்ஸம்ஷன் கொடுக்கணும். இல்லைன்னா அவங்களுக்கு தனியாக வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின்ஸ் இது வந்து ஃபார் அப்படின்னு தனியாக கொடுக்கணும். ஸோ இதை வந்து தேர்வாணையத்துக்கு இன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறோம். விரைவில் வந்து இதற்கு ஒரு நடவடிக்கை எடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி நம்புவோம். இந்த மாதிரி விஷுவலி இம்பேர்டு பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகளுக்காக நம்ம வந்து ஒரு வாட்ஸ்அப் குரூப் இது பல வருடங்களாக செயல்பட்டு கொண்டு இருக்கிறது. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு நிறைய ஆடியோ நோட்ஸ் அவங்க படிக்கிறதுக்கு மாதிரி டெய்லி அப்டேட் செய்யப்படும். மிஸ்டர் மோகன்குமார் இதில் இருக்கிறவர் பார்த்திங்கன்னா அவர் வந்து விஏவாக இருக்காங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லி விஷுவலி இம்பேர்டு, ஆனால் விஏவாக இருக்கிறாங்க. இப்போ கலெக்டர்கிட்ட கூட பார்த்திங்கன்னா அப்ரிசியேஷன் மெடல் கூட வாங்கினாங்க லாஸ்ட் இயர் இண்டிபெண்டன்ஸ் டே அந்த ஃபங்க்ஷன் அப்போ. ஸோ அதனால் நீங்கள் அல்லது உங்களுக்கு தெரிந்த இந்த விஷுவலி இம்பேர்டு ஆஸ்பிரண்ட்ஸை வந்து கான்டாக்ட் பண்ண சொல்லுங்கள். இந்த குரூப்பில் வந்து அவங்கள சேர்த்துருவோம். இந்த நம்பரை சேவ் பண்ணிவிட்டு ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்பணும். எஃப்விஐன்னு அனுப்புங்க, ஃபுல்லி விஷுவலி இம்பேர்ட். ஸோ தேர்வில் வந்து எல்லாருக்குமே ஒரு சமமான தன்மை வரணும். அந்த சமமான தன்மையில் வந்து தேர்வு எழுதணும். அந்த சமமான தன்மையை ஏற்படுத்தி கொடுப்பதற்காகத்தான் ரிசர்வேஷன் இருக்கிறது. ஸோ ஏற்கனவே முழு பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகள் வந்து பார்த்திங்கன்னா சில பேர் வந்து பார்த்திங்கன்னா போலியா சர்டிஃபிகேட் வாங்கி விஐ அப்படின்றது மாதிரி போயிடுறாங்க, பார்ஷியலி விஷுவலி இம்பேர்ட். அவங்களாலும் இவங்க ரிசர்வேஷன் போயிட்டுருக்கு. அப்படிப்பட்ட சூழ்நிலையை வந்து பார்த்திங்கன்னா ஸ்கிரைப் ஒழுங்காக இல்லாமல் இந்த மாதிரி கேள்விகளில் குழப்பம், ஸ்கிரைபுக்கு ஒழுங்காக படிக்க தெரியாதவங்களெல்லாம் ஸ்கிரைபாக கொண்டு வந்து வைக்கிற மாதிரி எஸ்எஸ்சி மற்ற தேர்வுகளில் இருக்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஸ்கிரைபை இவங்களே கூட்டிகிட்டு வர்ற மாதிரி வசதியை ஏற்படுத்தணும். நன்றி. அடுத்த காணொலியில் பார்க்கலாம்.